வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah Carsல பாருங்க, வேற லெவலில் உங்களுக்காக ஒரு வண்டி வந்திருக்கு. சூப்பராக இருக்குங்க. என்ன சொல்றது, அந்த குவாலிட்டினா அந்த குவாலிட்டி கரெக்டாக இருக்கும். பாருங்க, ஆல்டோ கேட்டனுங்க. ஆல்டோவோட கேட்டன்னு இன்னும் சூப்பராக இருக்கும். இதுவும் பேங்க் ஸ்டாப் வச்சிருந்த வண்டி, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் ஸ்டாப் வச்சிருந்த வண்டி சூப்பராக இருக்குங்க. வண்டி பக்கா கண்டிஷனு, ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். அது நம்பர் பாருங்க, எயிட் நைன் த்ரீ நைன் நம்பரும் ஃபேன்சியாக இருக்குது. பிளாக் கலரில் A C, power steering, power window, central lock, reverse camera எல்லாமே வந்துடும். ஒரு லோ பட்ஜெட்டில் கொடுக்குறேன். இந்த வண்டிலாம் பாருங்க, இந்த குவாலிட்டியில் இருக்கிறது யாருமே கொடுக்கவே மாட்டாங்க. வண்டி பார்த்தா நாலு டயரும் புது டயரு, வண்டியும் பக்காவாக இருக்கும், இன்ஜினும் பக்காவாக இருக்குது. புது வண்டி போய் ஷோரூமில் தேவைப்படுக்குமோ அந்த குவாலிட்டியில் இருக்குது. Bismillah Carsல வீடியோ போயினுக்கு ஷாப் வீடியோ போட்டிருக்கேன். நைட்டு அப்லோட் ஆயிடுச்சு. நே நேற்றுலேருந்து பாருங்கள். அதில் கோலசி, சாண்ட்ரோ, ஜஸ்ட்டு, ஸ்காலா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மான்சா, டிசைர் இன்னும் போடல, தனியாக போடுறது. இப்போ இந்த வண்டி அவ்வளோ டாப்பாக இருக்குது. ஒரு ஷோரூம் கண்டிஷனு. இன்னொன்று சொல்கிறேன், ஆல்டோட ஆல்டோ கேட்டன்னு இன்னும் டாப்பாக இருக்குங்க. வண்டி ஓட்டுறதுக்கு ஒரு நல்ல மைலேஜ் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இருபத்தி மூணு கண்டிப்பாக பார்க்கலாம். அதான் டயர்லாம் பாருங்கள், புது டயரு, ஏசி வேற லெவலு. ஒரே செகண்டில் ஏசி ஃபுல் கூலிங் வரும். வரலன்னா வண்டி எடுக்காதீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்ஜின் நான் சொல்லவா தேவை, Bismillah Carsனால இன்ஜின் தெளிவாக தரும். தெளிவான வண்டி. இன்னைக்கு நான் லோ பட்ஜெட் கோட் பண்ண போகிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று லாஸ்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினொன்று லாஸ்ட்டு, ரெண்டு ஓனரு. ஏன்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி எட்டு ஏழுலாலே எங்கேயோ ரேட் சொல்கிறாங்க, ஒன்று எண்பது ஒன்று தொண்ணூறுலாம் வீடியோ போட்டிருக்காங்க நிறைய பேர். இந்த வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. அந்த பிளாக்ல பாருங்க, பிளாக் வண்டி மட்டும் அந்த ஒரிஜினாலிட்டி இருந்தால் தான் அந்த லுக்கு தூக்கி கொடுக்கும். அந்த ஒரிஜினாலிட்டி நான் கை காமிக்கிறேன், அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே தெரியும். இதை பாருங்க, இதை நான் விரல் வைக்கிறேன், என்னோட இது கிளாரிட்டி அப்படியே தெரியும். ஒரு மொபைல் கண்ணாடியில் பார்க்குற மாதிரி இருக்கு. கண்ணாடிக்கும் வண்டிக்கும் செம்ம ஒன்றே தான், வேற வித்தியாசமாக இருக்காது. ஒரே மாதிரி டாப்பாக இருக்க வண்டி. ஃபுல்லாகவே பாருங்க, வண்டி வேற லெவலுங்க. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா மூணு மாதம் கரண்டில் இருக்கு. இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே எல்லாமே இருக்கிற வண்டி. இருபத்தி ஆறு இருக்குது, எஃப்சியாக இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுனீங்கன்னா இந்த வண்டி விடவே மாட்டீங்க. ஹண்ட்ரட்க்கு ஹண்ட்ரடுக்கு இன்ஜின் வேற லெவலில் இருக்குது. எல்லாமே அந்த ஒரிஜினாலிட்டி இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது. ஒரு குய் பள்ளத்தில் போனாலும் ஒன்றும் தெரியல. பிக்கப்பு நூற்றி இருபது நாளும் ஒரே அப்படியே உடனே பிக்கப் ஆகுது. கீர் பாக்ஸ்லேருந்து எந்த வேலையில ரிவர்ஸ் கேமராவும் பக்கா ஒர்க் ஆகுது. பாடி பக்கா இருக்குது, ஒரிஜினாலிட்டி இருக்குது. ரேட்டு பாருங்க, இந்த வண்டி வேற ஆள்கிட்ட இருந்தா கண்டிப்பாக சொல்கிறேன் ரெண்டு நாற்பத்தஞ்சு இல்லை ரெண்டு நாற்பதுன்னு கோட் பண்ணுவாங்க. என் சப்ஸ்கிரைபராக நான் கோட் பண்ணுறேன், கம்மி பட்ஜெட் கோட் பண்ணுறேங்க. நாலு டயர் புது டயர், இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு, ரெண்டே ஓனரே, ஒரு பேங்க் ஸ்டாப் வண்டி, கிலோமீட்டர் கம்மியாக ஒன்று வண்டி, இருபத்தி நாலு இருபத்தி மூணு கொடுக்கும் mileage. Pure petrol Alto K ten. Alto இல்லை, ஆல்டோவே ரெண்டு நாற்பதுக்கு விற்கிறாங்க. நான் ஆல்டோ கே டென் தரேன். நான் கொடுக்குற ரேட் பாருங்க, கஸ்டமரு ரெண்டு முப்பது வரைக்கும் கேட்குறாருங்க. என் சப்ஸ்கிரைபருக்கு நான் குறைச்சே வாங்கி தரேன். ஏன்னா வேற ஆளுன்னா ரெண்டு முப்பது சொல்றது ரெண்டு ஐம்பது வீடியோ போட்டுருவாங்க. நான் உடச்சி வாங்கி தரேங்க. ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தரேன். ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. நேரில் வந்து பாருங்க, விடவே மாட்டீங்க இந்த வண்டியை பார்த்தா. ஏன்னா இதெல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒன்று தான் வருதுன்ட்டு.
ஏன்னா இந்த வண்டியில் எனக்கு இன்ஜின் நல்லா இருந்தால் தான் நான் நிற்க வைப்பேன். நிறைய பேர் இன்ஜின் சரியில்லாத வண்டிலாம் நிற்க வச்சு ஏமாற்றி வீடியோ போடுவாங்க. அதெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம். இன்ஜின் நல்லா இருக்கணும். இன்ஜின் மட்டும் என்கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணுங்க. அதனால தான் அதை நம்ம நிற்க வைப்போம். ஒரு வருஷத்துக்கு முன்னே இந்த வண்டி ஒன்று விற்றேன் நான், சில்வரு. அதுக்கப்புறமா பிளாக் வந்திருக்கு. பிளாக்லேயே இது செம்ம லுக்காக இருக்குது. பிளாக் கலர்னா பக்காவாக இருக்குது. நான் ரீபெயிண்ட் இல்லை, ஒரிஜினாலிட்டி வண்டி. ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு முடிச்சு கொடுக்குறேன். ஷோரூம் கண்டிஷன் இருக்குது. நேரில் வந்து பாருங்க. இப்போ இன்ஜினை காட்டுறேன் பார்த்துங்க. ஆயில் பாருங்க, புது ஆயிலு, ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி. இதை பாருங்க, ஆயில் பாருங்க எவ்வளோ சுத்தமாக இருக்கு. ரேடியேட்டர் பாருங்க, சர்க்கஷன் கரெக்டாகவும் இன்ஜின் வேற லெவல்ல இருக்கு. இதை பாருங்க, இதுக்கு உள்ள வரும். இப்படிதான் நேராக வைக்கணும் விரல். ரேஸ் பண்ணு, ஆயில் போக எதுவுமே தள்ளாது. ரேஸ் பண்ணுப்பா, சுத்தமா இருக்கு பாருங்க. ரேடியேட்டர் காமிப்பா, ரேடியேட்டரும் பாருங்க. ரேஸ் பண்ணுப்பா, வேற லெவல்ல இருக்கும். பக்கா கண்டிஷனு. இந்த ஸ்டிக்கான காமிப்பா, சுத்தமா இருக்கும். அந்த ஒரிஜினாலிட்டி பக்காவா இருக்கும். அந்த சேஸ் நம்பர்லாம் பாருங்க, தெளிவா இருக்கும். தெரியுதுங்களா? பக்கா கண்டிஷன், இன்ஜினு பக்கா இருக்கும். மேலே கீழே ஃபுல்லாக காமிப்பா, அந்த பக்கம் காமி, இந்த எல்லாமே காமிச்சிருப்பா. வண்டி வந்து பக்கா குவாலிட்டியில. இதை கூட பாருங்க, ஒரிஜினாலிட்டி இருக்கு. அப்படியே ஒரிஜினாலிட்டி, சஸ்பென்ஷன்ல இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு வண்டியில. ஏசியும் ஃபுல் கூலிங்கு, ஏசி சொல்லே வேணாம், இன்ஜினும் சொல்லே வேணாம். சுசுகி இன்ஜின் வருங்க இதுக்கு. சுசுகி இன்ஜின் இன்னும் சூப்பரா இருக்கும். அதுக்கு தான் ஆல்டோட Alto K ten வந்து வண்டி டாப்பா இருக்கும், டாப்பா இருக்கும். இன்ஜினே அதோட ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும், பக்காவா இருக்குங்க இந்த வண்டி. வண்டி பாருங்க, செம்ம குவாலிட்டி இருக்கும். அந்த லுக்கு பாருங்க, நல்லா இருக்கு வண்டி. மிஸ் பண்ணாதீங்க. Bismillah Carsல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். ஆல்டோ நிறைய பேர் கேட்டீங்க லோ பட்ஜெட்ல போடணுங்க. இன்னைக்கு நான் போட்டிருக்கேன்னா தெளிவான வண்டி பாருங்க. அந்த டயர் பாருங்க, நாலு டயருமே புது டயரு, ஸ்டெப்னியும் நல்லா இருக்கும். ரிவர்ஸ் கேமரா, டச் ஸ்கிரீன் எல்லாமே வந்துடும், பக்கா இருக்கும். அதில் ரிவர்ஸ் கேமராவும் பாருங்க. இப்போதான் ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டிங்க, பக்காவாக இருக்கும். அந்த உள்ள பாருங்க, அந்த புது வண்டி மாதிரியே இருக்கும். கிலோமீட்டர்லாம் கரெக்டாக ஜெனுவனாக ஓடின வண்டி தான். எண்பத்தி மூணுல ஓடி எண்பத்தி எட்டுல ஆயில் சர்வீஸும் பண்ணிட்டாங்க. வண்டியில் ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. எண்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஆயில் சர்வீஸ் பண்ணி ஆயிரம் கிலோமீட்டருக்கு ஓடிக்குங்க வண்டி. பக்கா கண்டிஷனு. ஷீட்லாம் பாருங்க, செம்ம லுக்காக இருக்கும். ஒரு கம்மி பட்ஜெட்டுங்க, ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் இந்த குவாலிட்டி. நான் சொல்றது தெளிவான வண்டி, தெளிவு இல்லாத வண்டியை சொல்ல, தெளிவான அந்த பாருங்க அந்த ஒரிஜினல் பஞ்சிங்லாம் இது மாதிரி தெளிவாக இருக்கிற வண்டியை நீங்கள் எடுக்கவே முடியாது. அவ்வளோ தெளிவாக பக்காவாக இருக்க வண்டி. ஷோரூம் கண்டிஷனாக இருக்குது. இந்த பேக் சைடும் காமிக்கிறேன். சென்ட்ரல் லாக்லேருந்து எல்லாமே வந்துடும். எல்லாமே க்ளீனாக ஷீட்டு பாருங்க, பக்காவாக இருக்குங்களா? பக்கா குவாலிட்டி. இப்போ பாருங்க, அந்த பஞ்சிங் பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்குறவங்க. கொடுக்குற வண்டி நிற்காது, போட்டோன்னே விற்கிறேன். அந்த ஆறே நாளில் பதினாறு வண்டி கொடுத்தேன். பதினாறு வண்டி கொடுக்குற தெளிவு கொடுக்குறனால தான் நம்மள்ட்ட விற்குது. ஒரு நல்ல வண்டி ஆல்டோ கே டென்னு, நல்லா மைலேஜ் தரும், சூப்பராக இருக்குது. பிளாக்லேயே விஏபி கலர் இது நல்லா இருக்குது. இந்த வண்டி சூப்பராக இருக்கும் பிளாக்ல. நேரில் வந்து பாருங்க, பக்கா கண்டிஷனுங்க. அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க, தெளிவாக இருக்கும். அந்த மாதிரி அந்த ரப்பர் மாட்டுமா, கைட்டு நான் ரப்பரை மாட்டுமா, அந்த பேக் சைடும் பாருங்கள், எல்லாமே நீட்டாக இருக்கும். அந்த வெயிலுக்கு உங்களுக்கு டால் மாரி தெரியும். எல்லாமே க்ளீனாக ஒரு பக்கா வண்டி. ஆல்டோ கே டன்னு, சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. கே டன்னு தான் நம்ம ஆடு போட்டிருக்கோம். கே டன்னோட மார்க்கெட்டு வேறு. நீங்கள் சர்ச் பண்ணிட்டு கூட வாங்க. நல்ல வண்டி. இதை ஸ்டெப்னி பாருங்கள். ஸ்டெப்னி வந்து சுத்தமாக நீங்கள் புது டயர் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸ்டெப்னி புதுசாக அப்படியே இருக்குது. ஒரிஜினாலிட்டி நல்ல பொருள் கொடுக்குறேன். பக்காவாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. சூப்பராக இருக்க வண்டிங்க, நல்லா இருக்குது. விட்டுறீங்கன்னா இந்த மாதிரி வண்டிலாம் கிடைக்காது. லட்சத்தில் ஒரு வண்டி இது. நல்ல பொருள், செலவே வைக்காது. ஒரு டூ வீலர் செலவு கூட இந்த வண்டி வைக்காது. மிஸ் பண்ணாதீங்க. நல்லா இருக்குது பாருங்கள். எல்லா பக்கமும் பார்த்துருங்க. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நல்ல வண்டி. சென்ட்ரல் லாக்லேருந்து எல்லாமே இந்த பாருங்கள். இப்போ பாருங்கள், என் கை அப்படியே ஒரிஜினாலிட்டி அப்படியே தெரியும். அந்த ஒரிஜினல் அந்த மரம், அங்கே இருக்கிற மரம் நியலி இங்கே எப்படி பட்டு பாருங்கள். ஏன்னா ஒரிஜினாலிட்டியில் இருக்குது. ஒரிஜினாலிட்டி வண்டி, ஷோரூம் கண்டிஷனு. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம். எல்லாம் கொடுக்க மாட்டேன். தெளிவான வண்டி Bismillah காசில் இருக்குது. ஆல்டோ கேட்டன்னு நேரில் வந்து பாருங்கள். இப்போ உங்களுக்கு எல்லாமே காமிச்சிருப்பாங்க. இன்டீரியர், அவுட்லுக்கு, இன்ஜினு, அப்புறம் டிக்கி, ரப்பர் டோர் பீடிங் கூட ஓப்பன் பண்ணி காட்டுறாள் நான். என்னோட சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் யூடியூப் சேனலில் கமெண்ட் பண்ணுறீங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. சொல்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நிறைய பேர் பண்ணினே இருக்காங்க, மதித்து பண்ணுறவங்களுக்கும். அதேமாதிரி வாட்ஸ்அப் குரூப்லேயும் நீங்கள் கொடுக்குற வண்டிலாம் நல்லா இருக்குன்னு எத்தனையோ பேர் க கமெண்ட் பண்ணுறாங்க. என்ன மதித்து பண்ணுறேன், டெய்லியும் பண்ணுறேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் கொடுக்குறேன், டெய்லியும் நல்ல பொருள் கொடுக்குறேன். நேற்று ஷாப் வீடியோ போயிருக்கு. இந்த வண்டியை சேர்த்து இன்றைக்கி பதினாறு வண்டி ஷோல்டர் வீடியோ வரும். அந்த பதினாறு வண்டி ஷோல்டர் வீடியோவும் பாருங்கள். சுத்தமாக கொடுத்தோம், நல்ல பொருள் கொடுக்குறோம், நல்ல பேர் எடுக்கிறோம். வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு லோ பட்ஜெட்டில் ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு சூப்பராக இருக்க வண்டி எல்லாமே காமிச்சிட்டேங்க. உங்களுக்கு இதில் காமிக்காத விஷயமா இருக்காது, அதேமாரி காமிப்போம். என் மனசுக்கு பிடிச்சாதான் நான் கொடுப்பேன். மனசாட்சியோட நல்ல பொருள் நான் கொடுக்குறேன், நல்ல பொருள் நான் கொடுக்க மாட்டேன். வாட்ஸ்அப் குரூப்பில் சேருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றிங்க. வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸில் பாருங்கள், காலிலேருந்து மூணு வண்டி முடிஞ்சிச்சு. இது என்ஜாய் ஒன்று போட்டிருந்தாங்களே, என்ஜாய் சென்னை கஸ்டமர் முடிச்சிட்டாங்க. அதேமாதிரி இண்டிகோவும் ஒருத்தர் முடிச்சிட்டாங்க. இப்போ இண்டிகா சொல்றது கொடுக்குறேங்க. டிஎன் பதினெட்டு ஏகே அறுபத்தொன்று அறுபத்தொம்போது. இன்னைக்கு காலிலேருந்து இதை மதியம் இருக்கும் மூணு வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருள் சுத்தமாக விடுறோம். அதனால தான் மற்ற இடத்துல இருந்து நம்மள்ட்ட வர்றாங்கன்னா தெளிவாக இருக்கணும். இன்ஜின் தெளிவாக இருக்கணும், ஆயில் அடிக்கக்கூடாது. ஆயில் அடிக்காத வண்டி தான் நம்ம நிற்க வைப்போம். ஒரு சேலம் கஸ்டமர், சேலத்துலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு. அங்கேருந்து வந்தார், காலைல கிளம்பியிருக்காரு. இதை மதியம் வந்தார். இப்போ பேசி நெகோஷியல் பண்ணி வாங்கி கொடுத்துட்டேன். நெட் கேஷ் கட்டிட்டாரு. மற்ற வண்டிக்கெல்லாம் அட்வான்ஸ் ஆயிருக்கு. இந்த இன்னைக்கு ஒரு நாளையே மூணு வண்டி கொடுத்துட்டேன், இன்னும் இருக்குது. இந்த புக்கு கொடுக்குறேன், அவர் கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
வாங்க சகர
வாங்கப்பா, மூணு பேரும் கை வைங்க.
வா சகர.
பிஸ்மில்லா பேசுங்க.
ம், வண்டி பிடிச்சிருக்கு, பார்த்தோம், நல்லாயிருக்கு, அதனால் எடுத்துட்டோம். வண்டி நல்லா சூப்பராக இருக்குது.
இன்ஜின் எப்படி பாரு,
நாங்கள் என்ன ப்ரைஸ் எதிர்பார்த்தோமோ அந்த ப்ரைஸ் தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்தாரு. எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா இருக்கு.
ம்
யாராக இருந்தாலும் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி வந்து வண்டி வாங்குறதா இருந்தால் வந்து வாங்குங்க, நல்லா பண்ணி தருவார்.
எங் எங்கேருந்து வந்தீங்க சொல்லுங்க பாருங்க.
சேலத்துலேருந்து வந்திருக்கோம்.
சேலத்துலேருந்து வந்திருக்கோம்.
சேலம் ஆத்தூர், புத்தரண்டபாளையம் அங்கேருந்து வந்திருக்கோம்.
சரி சரி சரிங்க சார். வண்டியை பொறுப்பாக வச்சுங்க. இன்ஜின் நல்லா இருக்குங்களா?
ம்
நல்லா
ஆயில் அடிக்காமல்
ஆ சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது, நல்லா
ஆ நல்லா இருக்கு.
இருக்குங்களா செக் பண்ண.
இருக்காங்க.
சரி சார், ரொம்ப நன்றி, சந்தோஷம், வச்சுங்க.
ஆ ஆ ஓகே.
நன்றி. வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸ்ல டாடா இண்டிகோ போட்டோம் பாருங்க. Single owner T N twenty five ஏக்கு இருபத்தி ஆறு ஐம்பத்தெட்டு டாடா இண்டிகோ. சார் திருப்பத்தூர்லேருந்து வராரு. ஏற்கனவே அட்வான்ஸ் கட்டியிருந்தாரு. நேற்றே வீடியோவில் இண்டிகோ காமிக்கிட்டோம்னு சொன்னேன். மூணு வண்டி போயிடுச்சு. என்ஜே அட்வான்ஸ் ஆயிடுச்சு, இண்டிகோ ஆயிடுச்சு, இண்டிகாவும் போயிடுச்சு நேற்றுன்னு சொன்னேன். அதுதான் இப்போ டெலிவரி எடுக்கிறாரு திருப்பத்தூர்லேருந்து. Ex army man, army man retire அவர். இப்போ வண்டி பக்காவாக இருந்துச்சுங்க, பக்கா condition. Tata Indigo single owner. இந்த அட்வான்ஸ் கட்டு போனார், இப்போ டெலிவரி எடுக்கிறாரு. இப்போ பக்காவாக அதேமாரி எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் கொடுக்குறோம். அவர் கமெண்ட் சொல்லுவார், இது புக்கு கொடுக்குறேன், அவர் சொல்லுவார், கேட்டுங்க.
சொல்லலாம்.
இப்போ கை வைங்கப்பா. ம் சரி, நீங்கள் பேசுங்க.
வணக்கங்க. நான் வந்து அண்ணனை வந்து ஒரு த்ரீ இயர்ஸாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நாளாக வண்டி எடுக்கணும்னு ஆசை. அண்ணா கிட்ட தான் எடுக்கணுன்ற ஒரு ஆசையில் இருந்தேன் நான். அவர்கிட்ட வந்து ஏற்கனவே ரெண்டு வண்டிக்கு நான் வந்து ரிட்டர்ன் போயிட்டேன். இப்போ வந்து மூணாவது வண்டியாக கொடுத்தாரு. ஏதோ நினச்ச மாதிரி பண்ணி கொடுத்தாரு. வாங்க Bismillah cars நம்பலாம், நம்பிக்கையாக இருக்கலாம்.
ரைட்,
சார் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷமாக நான் ஃபாலோ பண்ணுறாரு.
ஆ
ஆல்ரெடி இதே இண்டிகோவுக்கு தான் இதுமாரி ஒன்று வந்தார். அந்த டைமில் சேல் ஆயிடுச்சு. காசு கட்டமாக தான் வந்தார் ரெண்டு வண்டிக்கும். இந்த வண்டிக்கு இவருக்காக நான் நிற்க வச்சு வேறு ஆள் வந்தாலும் நிறுத்திட்டு இவருக்கு அட்வான்ஸ் வாங்கினேன் நான். அன்றைக்கே ஃபுல் கேஷ் கட்டி வேறு ஆள் எடுக்கிறேன்னாங்க. அப்படி இல்லை, ஏன்னா நான் மதித்து ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வந்து போனவங்கள நம்ம மிஸ் ப அப்படி பண்ணக்கூடாதுன்னு அவருக்கே தான் வண்டி கொடுத்தேன். வந்த இடத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி.
நன்றி.
நன்றி அண்ணா.
ஆ நன்றிங்க எல்லாருக்கும். நன்றி.
ரொம்ப
ஆ
சந்தோஷமாக வச்சுங்க. ஆண்டவன் மேலே நம்பிக்கை வைங்க.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றி.
வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸ்ல பாருங்க, மகேந்திரா வெரிட்டோ போட்டாங்களா, டிஎன் இருபது பிஎஃப் முப்பது அறுபத்தி ஏழு வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா தர்மபுரியில வந்துருக்காரு. இங்கேருந்து இரநூறு கிலோமீட்டர் வந்தார். மதியம் வந்தார். மதியத்தில் செக் பண்ணி இப்போ டெலிவரி எடுத்திருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் சாரு, ரொம்ப வருஷமாக என்னை ஃபாலோ பண்ணுறாரு. நம்ம எப்படின்னா நான் வண்டி கொடுக்குறோம் நானே வந்துட்டேன், அவர் எனக்கு சொன்னார். அதே ரொம்ப நன்றி. இப்போ புக்கு கொடுக்குறேன். நான் வண்டி பக்கா கண்டிஷன் இருந்துச்சுங்க, எல்லாமே தெளிவாக அந்த வண்டி. வீடியோ போட்டோன்னே உடனே முடிஞ்சிச்சு. போட்ட உடனே அவங்க ஓகேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த புக் கொடுக்குறேன், தர்மபுரின்னு எடுக்கிறாங்க. சாவி புக் கொடுக்குறேன், அவங்க கமான்னு சொல்லுவாங்க, கேட்டுங்க. வாங்க. சரிங்க சார், நீங்கள் பேசுங்க.
நான் ரெண்டு வருஷமாக பிஸ்மில்லாக்காரன் ஃபாலோ பண்ணுறேன் நான். எனக்கு பிடிச்ச கார் வந்தது இந்த ஹேட்டில்.
நேரில் வந்து பார்த்தோன்னா அவர் சொன்ன விலை ஒன்று, நான் கேட்ட விலை ஒன்று இருந்தாலும் எனக்கு அனுசரித்து கொடுத்து சந்தோஷமாக எனக்கு வழி அனுப்புகிறாரு. உங்களுக்கு வேணும்னா இன்றைக்கி வந்து பாருங்கள், நல்ல காராக இருக்குது, பிடிச்சி வந்து எடுத்துகிட்டு போவாங்க, ஓட்டி பார்த்து எடுத்துகிட்டு போவாங்க.
அவர் ஃப்ரெண்டு சார் வந்து டீலர் தான். எல்லாமே தெளிவாக காமிச்சிட்டேன். எப்படி காமிக்கணுமோ அது எல்லாமே அவருக்கு காமிச்சு தான் கொடுத்தேன். இன்ஜின் நல்லா இருந்துச்சு இல்லைன்னு அவருங்களே சொல்லுவாங்க கேட்டேங்க. இன்ஜின் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க சார்.
இன்ஜின் நல்லாவே இருந்ததுங்க.
சவுண்டாக பேசுகிறேன், செக் பண்ணி பார்த்தேன்.
இன்ஜின் நல்லாவே இருந்ததுங்க. இன்ஜின் எல்லாம் செக் பண்ணியாச்சு. இன்ஜின் கண்டிஷன் பக்காவாக இருந்தது. அவருமே நல்லா ட்ரையல் எல்லாமே சஸ்பென்ஷன் எப்படி என்னான்ட்டு எல்லாமே பள்ளத்தில் விட்டு எல்லாமே காமிச்சிட்டாரு அவரும். நல்லாவே இருந்ததுங்க வண்டி. ரொம்ப
சரி சார், ரொம்ப சந்தோஷம் வந்து எடுத்தது, ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி சார்.
சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சந்தோஷம்.
சரி சார், சந்தோஷம், ரொம்ப நன்றி. Thank you sir. வணக்கம்ங்க, நாங்கள் பிஸ்மில்லா காசுலேருந்து பேசுகிறோம். பிஸ்மில்லா காசுல ஹுண்டாய் சாண்ட்ரோ ஒன்று போடலாம்னு வச்சுருந்தோங்க. போடாத முன்னே வண்டி முடிஞ்சிச்சு. வண்டி பக்கா குவாலிட்டியில் இருந்துச்சுங்க. ஏசிலேருந்து எல்லாமே வண்டி நல்லா இருந்துச்சு. சென்னையிலேருந்து வராரு நம்ம கஸ்டமர் தான். சென்னையிலேருந்து வராரு நம்ம சப்ஸ்கிரைபர். அங்கேருந்து நம்மள்ட்ட வராருன்னா நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமாக இருக்கும், இன்ஜின் தெளிவாக இருக்கும், ஏசி இருக்கணும். ஒரு லோ பட்ஜெட் தான் கொடுத்தேன், கம்மி ரேட்டு தான் முடிச்சு கொடுத்தேன். இதை புக்கு கொடுக்குறேன். இருபத்தி எட்டு இருக்குது, எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது. வண்டி ரெண்டாயிரத்தி ஏழு லாஸ்ட்டு, ரெண்டு ஓனர். இதை புக் கொடுக்குறாங்க. அவர் கமான் சொல்லுவார், கேட்டுங்க. ம் ஹலோ பிஸ்மில்லா. ம்
வண்டி நல்லா பிடிச்சே இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஓட்டி பார்த்தேன், அல்ஹம்துலில்லாஹ், எந்த இது இல்லை.
எங்கேருந்து வந்தீங்க சொல்லுவீங்க?
சென்னையிலேருந்து வந்தோம், பின்ன சென்னை தான் போக போகிறோம்.
உங்கள் சேனல் வந்து நம்ம ஆறு மாசமாக பார்க்குறோம்.
ஆறு மாதம் பார்க்குறோம்.
ஆமாம், நீங்கள்
சரி,
பார்த்து நல்லா இருந்துச்சு, அதனால சரி பக்கா.
இன்ஜின் நல்லா இருக்குங்களா பாய்?
நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது.
ஆ இன்ஷால்லா.
ம்
நீங்கள் வந்து டைரெக்டாக காமிச்சிடுறீங்க, இது
வார்த்தை சுத்தமாக இருக்குது, வண்டி சுத்தமாக இருக்குது.
ஆமாம், என்ன இருக்கும் காமிச்சிருவேன்.
இது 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 ப்ராப்ளம்.
ம்
ஆமாம், டைரெக்டாக சொல்லிடுறீங்க. மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி பாய், ரொம்ப சந்தோஷம்.
இன்ஷா அல்லாஹ்.
இவ்வளோ நாள் வந்து பார்த்தேன்றதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ, இன்ஷா அல்லாஹ் மேலே மேலே வரணும் நீங்கள்.
சுக்ரியா. வச்சுங்க பாய். நல்லா சரி பாய், துவா பாய். சரி பாய், சரி பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்ஷா அல்லாஹ்.
ம் அலைக்கும்
ஆ, வரேன்.
வணக்கம்ங்க, நாங்கள் பிஸ்மில்லா காசு பேசுகிறோம். பிஸ்மில்லா காசில் என்ஜாய் போட்டாங்களே, போட்ட மறுநாளே வந்து உங்கள் அட்வான்ஸ் கட்டிட்டாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு. வேலூர் சென்னையிலேருந்து வந்திருக்காரு. சென்னையிலேருந்து வந்து அட்வான்ஸ் கட்டு இன்னைக்கு டெலிவரி எடுக்கிறாங்க. அதேமாரி அந்த ஜைலோவும் வீடியோ போட்டிருந்தேன். வீடியோ போட்டு நைட்டு போட்டு காலையில் ஜைலோவும் முடிஞ்சிச்சு. பெரிய வண்டி பற்றி என்கிட்ட எதுவும் இல்லை, வீடியோ வந்தால் அப்டேட் பண்ணுறேன். பெரிய வண்டி இல்லை, அந்த ஜைலோவும் முடிஞ்சிச்சு. இப்போ இருக்கிறது சின்ன வண்டி தான், இன்னும் நிறைய வண்டிக்கு வரல. ஏன்னா நான் வீடியோ போடாமல் இந்த வாரம் ஃபுல்லாக இருந்தால் அது பத்தாவது வண்டி கொடுக்குறேன். இந்த வாரத்தை ஃபுல்லாக பிஸ்மில்லா காசில் தெளிவாக கொடுப்போம். அதனால அவ்வளோ தூரத்தில் நம்ம எடுக்கிறாங்க. புக்கு சாவி கொடுக்குறேன், அவங்க கம்மான்னு சொல்லுவாங்க, கேட்டேன். வாங்க. சரி, பொறுப்பாக வச்சுங்க சார். ம் பேசுங்க சார்.
என்ன ரொம்ப மன ரொம்ப மன திருப்தியாக இருக்குது.
அதான் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்க சார். வீடியோவில் பார்க்குறீங்களா?
ரொம்ப நாளாக இதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம், நல்லதாக கிடச்சிது. ரொம்ப சந்தோஷம்.
எங்கேருந்து வந்தீங்க சொல்லுறீங்க அது?
சென்னையிலேருந்து வந்துட்டுருக்கோம் நாங்கள்.
சரி சார், ரொம்ப சந்தோஷம். வந்த இடத்துக்கு ரொம்ப நன்றி. நன்றிங்க சார். நன்றி சார்.
வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸில் நேற்று நைட்டு வீடியோ போட்டாங்கல்ல, செவர்லெட் ஆவியா ஹேர் பேக்கோட ஒரு லோ பட்ஜெட் போட்டேன். போடட்டுமே சொன்னேன், நாளைக்கு காலையிலே சோல்ட் ஆயிரும், இந்த வண்டி நிற்காதுன்னு. அதேமாரி காலையிலே சார் வந்துட்டார். எங்கன்னா திருவண்ணாமலேருந்து அவரோட டீலர் தான் எத்தனை பேர் சேல்ஸ் பண்ண தான் வாங்கியிருக்காரு. டீலர் தான் காலையிலே என்கிட்ட வந்துட்டார். இப்போது அவர் பேமெண்ட் ட்ரான்ஸ்ஃபர்லாம் பண்ணி இதை மதியம் ஆயிடுச்சு. இதை புக் கொடுக்குறேன். கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்கணும். அதனால தான் நம்மள்ட்ட உடனே விற்றுட்டு நிற்கிறதுல இதை புக் தரேன். அவர் கமான்னு சொல்லுவார், கேட்டுங்க. பிஸ்மில்லா. ம் பேசுங்க சார்.
சார் வணக்கங்க. நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் பக்கத்தில் வில்லேஜ்லேருந்து வரோங்க. பட் ஆல்ரெடி Bismillah cars பார்த்தீங்கன்னா நான் வருஷக்கணக்காக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். சரி கார் இங்கெல்லாம் எடுத்தால் பெட்டராக இருக்கும், அதுக்காண்டி நான் அப்பப்போ வந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்தோம், வண்டி பெட்டராக இருந்தது நாங்கள் பார்த்ததை விட. சரி அதனால் வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா?
வண்டி நல்லா இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி
சொன்ன மாதிரியே நல்லா பெட்டராகவே இருக்குது, ஒன்றும் பார்க்க இல்லை.
சரி சரி சார், ரொம்ப நன்றி. நன்றிங்க, நன்றி.
ஓகே ஓகே, நன்றி, thank you.
வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸில் ஜைலோ போட்டாங்களே, சிங்கிள் ஓனர் வண்டி வந்து வீடியோ போட்ட மறுநாள் காலையிலே சார் பார்த்தீங்கன்னா என்ன ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு. ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே வந்து அட்வான்ஸ் கட்டிட்டாரு. அவர் கட்டி நாலு நாள் ஆகுது, இன்றைக்கி டெலிவரி எடுக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் இது கேட்டீங்க, ஆனால் நான் கொடுக்க முடியாது. காரணம் என்னென்னா, ஒருத்தர்ட்ட கை நீட்டி காசு வாங்கிட்டோம்னா நம்ம வேறு ஆளுக்கு கொடுக்க முடியாது. நிறைய வண்டி நேற்று போட்ட நேற்று போட்டது நேற்றே கொடுத்துட்டேன். அதுக்கு முன்னே போட்டது இப்போ இண்டிகா மட்டும் தான் இருக்குது. அது இருக்குமா போயிருமான்னு எனக்கு தெரியல. Bismillah கார்ஸில் தெளிவாக கொடுப்போம். அவ்வளோ தூரத்தில் நாலு வருஷமாக ஃபாலோ பண்ணுறவர் இதை புக் கொடுக்குறேன். அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டேங்க. பிஸ்மில்லா. சரி பேச.
நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு இது பிடிச்சிருக்கு, அதனால் நாங்கள் வாங்கிட்டு போகிறோம்.
சரிம்மா, வச்சுன்னு பார்த்து ரொம்ப சந்தோஷம். நல்லபடியாக வச்சுங்க.
ஆ சரி.
நன்றி. சரி சரி சரிங்க சார்.
ம் அதிகம் நான் பேச.
ம் வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸில் பாருங்க, டாடா இண்டிகா போட்டுங்க. நேற்று போட்டேன், இன்னைக்கு கொடுத்துட்டேன். எங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து வராரு. எவ்வளோ வண்டிங்க கடைங்க இருக்குது அந்த பக்கம் வரணுமோ வந்து நம்மள்ட்ட எடுக்கிறாரு. காலையிலே அவர் வந்தார். ஆனால் இந்த வண்டி காலையிலே நாலு குரூப் வந்துச்சுங்க தனித்தனியாக. உண்மையிலே சொல்கிறேன், இந்த வண்டியை நான் எப்படி தான் சமாளிச்சு வித்தேன்னு எனக்கே தெரியல. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டாரு. வந்தவங்க ஃபஸ்ட்டு வந்தவங்களுக்கு தான் மரியாதை கொடுத்து நம்ம கொடுக்கணும். அது இல்லாமல் ரெண்டு வண்டி அந்த மிஸ் பண்ணவர். நாற்பத்தி ஏழு நாற்பத்தஞ்சுன்னு ஒரு வண்டி போட்டேன், அது மிஸ் பண்ணாரு. அறுபத்தி ஒன்பது அறுபத்தொன்று அறுபத்தொம்பதுன்னு போட்டேன்.
அறுபத்தொன்று.
அதை நான் வந்துட்டு அவர் நம்பர் சொல்றாரு பாருங்க, அதுவும் மிஸ் பண்ணிட்டாரு. சரி இதா எப்படியாவது உங்களுக்கு கொடுக்கணும்னு இன்னைக்கு கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி கொடுத்துட்டேன். கடையே காலியாக இருக்குங்க. இந்த பாட்டுல நான் காலின்னு பாட்டு பாடுற மாரி என் கடை ஃபுல்லாக காலியாகி வந்துச்சு. வண்டிங்களே சரியா இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட கோலேசி வந்திருக்குங்க. கோலேசி ஒன்று அப்டேட்ல வந்திருக்கு. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறு ரூபேசிலாம் கம்பெனிலே வந்துடும். கிரீன் கலர் வண்டி ரெண்டாயிரத்தி ஆறுலாம் தமிழ்நாட்டிலே தேடினாலும் கிடைக்காது. ஆறு மா ஒன்று ஒரு வண்டி இருக்குது ரெண்டாயிரத்தி ஆறில், சூப்பராக இருக்குது. அதுவும் பாருங்க. இப்போ சாருக்கு நான் புக் கொடுக்குறேன், ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாரு. புக் கொடுக்குறேன். வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருந்துச்சு, சிங்கிள் ஓனரு கொடுத்துட்டேன். இண்டிகாவே இல்லை, இண்டிகா இல்லைங்க, நம்பி வந்துடாதீங்க. வந்தால் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். பிஸ்மில்லா. ம் பேசுங்க.
நான் காலையிலே கால் பண்ணிவிட்டு கிளம்புனேன். வந்ததுக்கப்புறம் ஒரு நாலு குரூப் எனக்கு பின்னாடி வந்துட்டு வண்டி வேணும் அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து பேசுனதுனால சரி நீங்கள் ரெடி பண்ண முடியும், நீங்கள் எடுக்கிறீங்கன்னா சொல்லுங்கள், மற்றவங்களை ஸ்டாப் பண்ணுறேன்னு சொல்லி எனக்காக நிப்பாட்டி நான் போயிட்டு அமௌண்ட்லாம் ரெடி பண்ணிவிட்டு வந்து இப்போது டெலிவரி எடுக்கிறேன். ரொம்ப நன்றி.
சார் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் கட்ட தான் வந்தார். அங்கேருந்த பிரச்சனைகளை பார்த்துட்டு சார் நீங்கள் இந்த காசு பிடிக்க மீதி போய் நான் எத்தனை வரேன்னு பைக்லேயே செங்கல்பட்டுக்கு போய் போயிட்டு ரிட்டர்ன் எத்தனை வந்தே இப்போ காசு கட்டிட்டாரு. கட்டிட்டு எடுத்தாரு. என்ன ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு, ரொம்ப ரொம்ப நன்றி.
ஒன்றரை வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
இது ஆ ஒன்றரை வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. நல்ல வண்டி வச்சுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கிட்டையும் சொல்லுங்க. ரொம்ப நன்றி. நன்றிங்க சார்.
நன்றி.
வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah cars ல டாடா கிராண்டு போட்டு பாருங்க. அப்பயே இது மறுநாள் காலையிலே வந்து சென்னையிலேருந்து சார் வந்து புக் பண்ணிட்டாரு. சென்னையிலேருந்து வந்து அட்வான்ஸ் கட்டினாரு. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை டெலிவரி, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு வண்டி போயிடுச்சு. நிஷான் சன்னி வந்து டீலர் கொடுத்துட்டேன். அது வீடியோ போடாமல் பின்னாடி மட்டும் காமிச்சிருப்போம். நிஷான் சன்னி ஒன்று போயிடுச்சு, டாடா கிராண்டு இன்னொரு வண்டிக்கு ஆள் வந்துருக்காங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மூணாவது வண்டிக்கு போக போகுது. Bismillah cars ல கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்பாங்க. அதனால தான் சென்னையிலேருந்து அங்கேருந்து வந்து நம்மள்ட்ட எடுக்கிறாரு. லோ பட்ஜெட்டுக்கு போட்ட டாடா கிராண்டு சோல்டர் ஆயிடுச்சு. இந்த வண்டியை நம்பி வராதிங்க. ஏற்கனவே ரெண்டு பேர் வந்தாங்க. ஏன்னா ஒருத்தர் அட்வான்ஸ் கட்டிட்டோமா நாங்கள் வேற ஆளுக்கு கொடுக்க முடியாது, அது தப்பு. ஒருத்தருக்கு பில்லு கொடுத்து நம்ம அட்வான்ஸ் வாங்கிட்டோம், அதனால வேற ஆளுக்கு கொடுக்க மாட்டோம். இதை புக்கு கொடுக்குறோம், அவர் கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்க,
வண்டி நல்லா இருக்கு, நல்லா வாங்கியிருக்கோங்க.
எங்கேருந்து வந்தீங்களா சொல்லுங்க.
சென்னையிலேருந்து வந்திருக்கோங்க.
வண்டிலாம் செக் பண்ணிட்டீங்களா?
ஆ, எல்லாம் செக்அப் பண்ணியாச்சுங்க.
வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah cars ல பாருங்க, ஷாப் வீடியோ போட்டு இந்த அஞ்சாவது வண்டி கொடுக்குறாங்க. நேற்று நாலு வண்டி வித்துட்டேன். இந்த அஞ்சாவது வண்டி கொடுக்குறேன். டிஎன் பதினொன்று கியூ எழுபத்தி ஒன்பது ஜீரோ ஒன்பது ஷாப் வீடியோக்கு முன்னாள் போட்டு பாருங்க. அதை பார்த்துட்டு அன்னைக்கு மறுநாள் காலையில வந்து இவர் அட்வான்ஸ் கட்டிட்டாரு. சார் ரொம்ப வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. சென்னையில இருந்திருக்காரு. அவர் பொண்ணுக்கு பர்த்டே பர்த்டே கிஃப்டா அந்த வண்டி எடுக்கிறாரு. அவர் பொண்ணுக்கு கொடுக்கறதுக்காக. அவங்களும் நல்லா இருக்கணும், அவங்க பொண்ணும் நல்லா இருக்கணும், பசங்க எல்லாம் ஃபேமிலியே நல்லா இருக்கணும். இந்த வண்டி எடுக்கிறாங்க சென்னையிலேருந்து வந்து. சென்னையிலேருந்து நம்மள்ட்ட வராங்கன்னா கொடுக்குற பொருள் சுத்தமா இருக்கும். என்ன வண்டியில குறைய குறைய சொல்லிடுவேன், நல்லது என்னவோ நல்லதும் சொல்லிடுவேன், தரமா கொடுத்துருவாங்க. பேசி கஸ்டமர்கிட்ட பேசி நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். இந்த புக்கு கொடுக்குறேன், அவர் கமான்னு சொல்லுவார், கேட்டுங்க. வாங்கிங்க வாங்கிக்கம்மா,
அங்கே பாருங்க.
பேசுங்க சார்.
நாங்கள் சென்னையிலேருந்து வந்து வரோம். ஆக்சுவலாக சாரை பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலேயே வந்து சாரை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
ஆமாம்
அவருடைய ஜென்யூனான பேச்சு அதுதான் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தது. நான் இங்கே வந்து பார்த்தேன் பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதை விட வண்டி குவாலிட்டியாக இருந்தது. ஆக்சுவலாக அவர் வீடியோவில் என்ன சொன்னாரோ அதை விட ஒரு பர்சன்டேஜ் அதிகமாக தான் இருந்ததை கண்டி மைனஸில் இல்லை. அவர்கிட்ட வண்டி எடுக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நம்ம கையில இல்லை, எல்லாம் ஆண்டவன் கையில.
கண்டிப்பாக சார்.
இந்த வண்டி உனக்கு ஆண்டவன் கொடுத்துருக்காரு.
சரி சார், பொறுப்பாக வச்சுங்க. நல்ல வண்டி மிஸ் நல்லா வச்சுங்க, சரிங்களா?
சரி,
ரொம்ப வருஷமா என்னை ஃபாலோ பண்ணுற ஃபேமிலி.
சாரா வச்சுக்கணும் வண்டியை பொறுப்பா.
அவங்க நான் என்ன நான் வீடியோ போட்டேன்னு எல்லாமே என்கிட்ட சொன்னாங்க. அவங்க மேடமும் எல்லாமே சொன்னாங்க. சொன்னது ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க பொண்ணு பர்த்டேக்காக வந்து எடுக்கிறாங்க. விஷ் பண்ணுறவங்க விஷ் பண்ணுங்க கமான்ல. அவங்க பொண்ணு பர்த்டேக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் நன்றி. இந்த வண்டி போயிடுச்சு, இப்போதைக்கு டாடா இண்டிகா இல்லை, வந்தால் அப்டேட் பண்ணுறேன் பாருங்க. நன்றி.
வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸ்ல பாருங்க, நேற்று ஷாப் வீடியோ போட்டு ரெண்டாவது வண்டி டெலிவரி கொடுக்குறேன். ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, மொத்தம் நாலு வண்டி போயிடுச்சுங்க. நேற்றுல கா நேற்று நைட்டு ஒன்பது மணிக்கு வீடியோ அப்லோட் பண்ணேன். இன்னைக்கு உள்ள நாலு வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருள் சுத்தமாக விடுறோம். ரெண்டு வண்டி அட்வான்ஸு, ரெண்டா ரெண்டு வண்டி டெலிவரிங்க. மாருதி ஈகோ போட்டாங்களா, ட்ரிபிள் நைன் சிக்ஸ் ஃபேன்சி நம்மளோட. இங்கே பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வந்து எடுக்கிறாரு. காஞ்சிபுரத்துலேருந்து நம்ம தொடரானா கொடுக்குற பொருள் சுத்தமாக விடுறோம். அதனால தான் அங்கேருந்து அவ்வளோ தூரம் நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாங்க. தெளிவாக இந்த வண்டி இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டோன்னே ஏசி கூலிங் வரும், பக்கா இருந்துச்சு. ரேட்டை ரெகர்ஷல் பண்ணி வாங்கி கொடுத்துட்டேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் புக்கு கொடுக்குறேன், ஒரு கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்கி.
வண்டி பார்த்ததெல்லாம் சொல்லுங்கள். இன்ஜின் பார்க்கும்போது அங்கே பார்த்து சொல்லுங்கள்.
பார்த்தீங்களா வண்டி செக் பண்ணி பார்த்தேன். பார்த்தா இன்ஜின் நல்லா பர்ஃபெக்ட் கண்டிஷன் இருக்குது.
ஏசிலாம் எப்படி இருக்கு?
டயர் எல்லாம் நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. ஓட்டும் போதும் வண்டி நல்லா ஸ்மூத்தாக தான் போகுது. எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது.
ஏசி
பிரேக் கண்டிஷன், ஏசி கண்டிஷனும் ஏசி கண்டிஷன் போட்டதும் அடுத்து ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸில் கூலிங் நல்லா அதிகமாக வருது. பிரச்சனை இல்லாமல் வண்டி
சரி,
திருப்திங்களா வண்டி?
இந்த வண்டிக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது சார் வண்டி எடுத்தது.
திருப்திங்களா? ஒரு என்ன பேக்கரிக்கு தான், பேக்கரி ஐட்டம் தான் செய்கிறாங்க. ஒரு சின்ன பிஸ்னஸ்க்காக எடுத்துன்னு போறாரு. நல்லபடியாக வச்சுக்கிட்டா வச்சுங்க. நன்றி.
நன்றி.
வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸ்ல மாருதி ஓம்னி போட்டு பாருங்க. நேற்று ஷாப் வீடியோவில் காமிச்சது. நேற்று ஷாப் வீடியோ போட்டு ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆச்சு. இது டெலிவரி மூணாவது வண்டி கொடுக்குறேங்க. நேற்று போட்டு ரெண்டு வண்டி முடிச்சுட்டேன். இது மூணாவது வண்டி டெலிவரி கொடுக்குறேன். வண்டிலாம் குவாலிட்டினா கரெக்டாக இருக்கும். இது கள்ளக்குறிச்சிலேருந்து வராரு. ரொம்ப வருஷமாக என்ன ஃபாலோ பண்ணுறாரு. நான் வெளியே போயிட்டு இருந்தேன். சார் ரெண்டு மணிக்கெலாம் வந்துட்டாரு. இந்த அஞ்சு ஆறு மணி தான் வந்து எனக்காக வெயிட் பண்ணாரு. வெயிட் பண்ணதுக்கே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த புக் கொடுக்குறேன், பேசி வாங்கி கொடுத்துட்டேன். வண்டி சூப்பராக இருந்துச்சுங்க. தமிழ்நாட்டில் இந்த மாடல் வந்து யாரும் கம்மியாக கொடுக்கல. நீங்கள் சர்ச் கூட பண்ணி பாருங்க. எல்பிஜியோட இருக்கிற வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, இன்சூரன்ஸும் இதில் இன்ச்சு கரண்ட்ல. இந்த புக் கொடுக்குறேன், அவர் கமான்னு சொல்லுவார், கேட்டுங்க. வாங்க.
வண்டி நல்லா இருக்குங்க. நான் காலைல ரெண்டு மணிக்கு வந்தேன். ரெண்டு வருஷமாக ஒரு டா ஃபாலோ பண்ணிடுறேன் அந்த வண்டியை. காலைல ரெண்டு மணிக்கு வந்தேன். வெளியில் போயிட்டு ஆறு மணிக்கு வந்தாங்க. இதுக்கு மேலே ரெண்டு மூணு பேர் ஃபோன் பண்ணிட்டாங்க அந்த வண்டியை. நான் நின்று எடுத்துனே போய் ஆகணும், உட்காந்துருந்து எடுத்துன்னு போகிறாங்க அந்த வண்டியை.
ரொம்ப
சரி சார், ரொம்ப
ரொம்ப
வண்டி
சந்தோஷம்.
சந்தோஷம்.
திருப்தியா?
வண்டி திருப்தியா.
நல்லபடியாக வச்சுங்க வண்டி. திருப்தியா உங்களுக்கு? வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸ்ல பாருங்க, அந்த இண்டிகா வந்து போட்டாங்களா டிஎன் இருபது, அந்த இண்டிகா கொடுத்துட்டேங்க. அந்த இண்டிகாவுக்கு செங்க செங்கம் போற ரோடு, போலூர்ல இருந்து செங்கம் போற ரோட்ல காஞ்சி கலவாடின்னு சொல்லுவாங்க, அங்கிருந்து வராரு. பாய் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஆனால் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் அந்த வண்டி போயிடுச்சுங்க. அந்த வண்டிக்கு நம்பி நிறைய பேர் வந்தாங்க. அவரை நிக்க வச்சு இப்போ இன்னொரு வண்டி டிஎன் செவன்டி த்ரீ நாளைக்கு வீடியோ போடுறதுக்கு நாளைக்கு வீடியோ போடுறதுக்குலாம் வந்துச்சு. இப்போ கொடுத்துட்டேன். ஏன்னா இப்போல்லாம் வந்து வீடியோ போடுறனாலே டெய்லியும் வண்டி போயினுக்கு. ஏன்னா நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமாக வரணும்னு என்னை தேடி நிறைய பேர் வந்துடுறாங்க. அது மாதிரி தான் வந்தாங்க. இந்த புக் கொடுக்குறேன், அவங்க கமாண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
வண்டியை பார்த்தேன், வண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு, அதனால் வாங்கியிருக்கேன். நம்பி வாங்க, கரெக்ட் பண்ணி கரெக்டாக கொடுக்குறாரு. விலையும் கம்மி பண்ணி கொடுக்குறாரு. எல்லாரும் வாங்க, வண்டி வாங்கிட்டு போவாங்க.
திருப்தியாண்ணா?
எங்கேருந்து வந்தீங்க சொல்லுங்க.
திருப்தியாக இருக்குங்க. வண்டி வாங்குறது எனக்கு திருப்திங்க.
சுக்ரியா சுக்ரியா.
சுக்ரா.
சார் शुक्रिया।
कोशिश रखो।
बहुत शुक्रिया भाई।
बहुत बहुत शुक्रिया, अल्लाह का शुक्रिया बोलना, अच्छा गाड़ी मिल गया।
ஃபோன் தாளம் போயிட்டு கால் பண்ணுங்க பை எனக்கு கண்டிப்பா.
अच्छा भाई, अच्छा கண்டிப்பாக கால் பண்ணுறேங்க.
ஆ நல்ல வண்டி பொறுப்பா வச்சுங்க. இந்த சேஸ் நம்பர் செக் பண்ணி காமிச்சிடுறேன்.
ஆ சரி, ஆ ஓகே.
ஆ ஓகே. வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸ்ல பாருங்க, ஹுண்டாய் சாண்ட்ரோ ஒன்று ஸ்டிக்கர் மேலே டாப் ஸ்டிக்கர் போட்ட வண்டி ஒன்று நின்றுச்சுங்களே, அது சொல்லிட்டு ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா சிவகாசிலேருந்து வந்திருக்காங்க. வண்டி ஷோரூம் கண்டிஷனு ஆறுநூறு கிலோமீட்டருங்க. இங்கேருந்து மதுரையிலேருந்து அவர் நூற்றி எண்பது கிலோமீட்டர் போனோம். அங்கேருந்து இங்கே ஆறுநூறு கிலோமீட்டர் வந்திருக்காரு. அவர் நேற்று காலையில் கிளம்புலேருந்து இன்னைக்கு வந்திருக்காரு. வண்டி பக்கா கண்டிஷன்ல இருந்துச்சு, ஷோரூம் கண்டிஷனுங்க. ஆனால் இவர் வந்து ஷவர்லெட் ஆவியாக்காக கிளம்புனாருங்க. ஷவர்லெட் ஆவியா வந்து சேல் ஆயிடுச்சு. அது ஒரு டீலர் எடுத்துட்டாரு. சரி, அது இல்லைனாலும் நான் சாண்ட்ரோ எடுத்துக்கிறேன். மூணு வருஷமா என்னை ஃபாலோ பண்றாரு, நான் போட்ட வீடியோலாம் சொல்றாரு. அதே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த புக்கு கொடுக்குறேன், என்னை மதிச்சு அவ்வளோ தூரம் வந்து எடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க சார். இந்த புக்கு பிஸ்மில்லா.
நன்றி சார்.
சரிங்க சார், நன்றிங்க சார்.
நன்றி சார்.
பேசுங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் சிவகாசிலேருந்து வரேன். பாயை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப வண்டிக்கு ட்ரை பண்ணி எதுவுமே கிடைக்காம வந்து வந்து போகிற மாதிரி இருந்துச்சு. ஆஹ் இந்த டைம் ஒன்று கொடுத்துட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாரும் நம்பி வரலாம். நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கிக்கலாம்.
சரி சார், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக. ஓகே, நன்றி.
அவ்வளோ தூரம் வந்தது நன்றிங்க சார், நன்றி.
Thanks.
Thank you sir. ம்.